நகரத்தின் இதயத்தில் ஒரு தெரு. கவிதை எழுதியது திரு neelapadmanabhan அவர்கள். வாசிப்பது பார்வதி சந்திரா. நகரத்தின் இதயத்தில் ஒரு தெரு. தெற்கு வடக்காக. தெற்கு கோடியில் ஆரியசாலை பகவதி கோயில் குளம். தெருவின் கிழக்கு மேற்கு பக்கங்களில் தொட்டு தொட்டு வீடுகள், அக்ரகாரத்தில் போல். ஆனால் சாதி மத வேற்றுமையின்றி அனைவரும் சகோதரர்களாய் எதிரும் புதிருமாக இரு பக்கங்களிலுமாக சுமார் ஐம்பது வீடுகள். மாடி வீடுகள் நாலைந்து, மீதியெல்லாம் ஒரு நிலைதான். சொகுசு மாளிகைகள் இல்லை. கிழக்கு பக்க வீடுகளின் நடுப்பக்கம் வெளிக்கேற்றின் மேல் ஆர்ச்சில் முல்லை கொடி படர்ந்திருக்கும் ஒரு வீடு. அப்பா கெட்டிய வீடு. எண்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன் இவன் பிறந்த வீடு. வடக்கு கோடியில் கிழக்கு மேற்காய் நீண்டு கிடக்கும் பவர் ஹவுஸ் ரோட்டில் கிழக்கு கோடியில் எப்போதும் ஹும் என்று ஓசை எழுப்பி இயங்கும் நகரத்தில் முதல் முதலில் மின்சாரம் உற்பத்தி செய்து விநியோகம் செய்து கொண்டிருந்த பவர் ஹவுஸ். மேற்கே கோடியில் குமரிமுனைக்கு விரல் சுட்டி காட்டும் சூரக்காட்டுப்பாளையம் ஜங்ஷன். கிழக்கு பக்க வீடுகளின் பின்னால் நகரத்தின் முதல் நாடக கொட்டகை சித்ரா தியேட்டர். நவாப் ராஜமாணிக்கம் நாடக கம்பெனியின் பிரபல புராண நாடகங்கள் சபரிமலை ஐயப்பன், கிருஷ்ண விஜயம், தசாவதாரம் இத்தியாதி இத்தியாதி. நடுநிசிக்குப் பின்னரும் நிற்காமல் தெருவெங்கும் முழங்கும் பாட்டுக்கள் காரணமாகத்தானோ பாட்ட விளாகம் தெரு பாட்டு விளாகமாயிற்று. தெருவின் வடக்கு கோடி பவர் ஹவுஸ் ரோட்டில் சில காலம் முன்வரை பத்மநாப சுவாமி கோயில் குளத்திற்கு கிள்ளியாற்றிலிருந்து நீர் கொண்டு செல்லும் ஓர் கால்வாய். தற்போது வீதி அகலம் கூட்ட மண்ணின் அடியில் பெரிய கான்கிரீட் குழாய் வழி ஓடும் நீர். வீதியின் எதிர்ப்பக்கம் சற்று இடப்பக்கம் விலகி ஒரு சிறிய குன்று. பின்பக்க செந்திட்டை பகவதி அம்மன் கோயில் குளம் அக்ரகாரம். இவற்றிற்கு பின்பக்கம் திருவனந்தபுரம் சென்ட்ரல் ரயில் நிலையம் கட்டும்போது வானம் தோண்டிய மண் கொணர்ந்து குவித்த போது உண்டான குன்று. குன்றின் மேலே மூன்று நான்கு சிறு வீடுகள்.
அங்கே தங்கியிருந்தவர்களில் ஞாபகத்தில் தற்போது நிற்பவர் மைக்கம்பர். பெயர் வந்தது அவருடைய கன்னங்கரு நிறமா தெரியவில்லை. செந்திட்டை அம்மன் கோயில் அவர் இனிமையாய் நாதஸ்வரம் வாசிப்பதை கேட்டிருக்கிறான். குன்றின் இடப்பக்கம் குன்றளவு உயரத்தில் ஓர் வீடு. ஆர் டி பிள்ளையின் இந்த வீட்டில்தான் நாடக கம்பெனி நடிகர்கள் தங்கியிருந்தார்கள். நடிகைகள் இல்லை, நடிகைகளாய் வேடமிடும் வசதிக்காய் நீளமாய் தலைமயிர் வளர்த்திய ஆண்கள் நடிகர்கள். என்றும் அந்தியின் இருள் சூழத் துவங்குகையில் நெற்றி நிறைந்த குங்குமப் பொட்டுமாக இவர்கள் அனைவரும் குழுவாக வீட்டிலிருந்து இறங்கி நடந்து வீதி தாண்டி பாட்டு விளாகம் தெருவினுள் புகுந்து கிழக்கு பக்க இரண்டு மூன்று வீடுகளை தாண்டி மீண்டும் கிழக்கு பக்கமே திரும்பும் அகலம் குறைந்த பாதை வழி நடந்து இடிந்து கிடக்கும் எல்லை மண்மதிலின் இடைவழி நாடகக் கொட்டையின் ஒப்பனை அறைக்குள் பிரவேசிக்கிறார்கள் ரகசியமாய். கிழக்கு பக்கம் தெருவிற்கு சமாந்திரமாய் கிடக்கும் ஆரியசாலை வீதியில்தான் கொட்டகையின் நுழைவு வாசல். எப்போதும் காளை வண்டிகளில் வந்திறங்கிக் கொண்டிருக்கும் கட்டித்தயிர் நிரம்பிய பெரிய மண்பானைகள் இப்போது பவர் ஹவுஸ் வீதி குன்று பெட்ரோல் பம்பாயிற்று. ஆரியசாலை நாடக கொட்டகை சினிமா தியேட்டராகி பிறகு அது கொஞ்சம் கடைகளாக உருமாறின. வீதியிலிருந்து உள்ளே கொஞ்சம் தள்ளி ஆரியசாலை பகவதி அம்மன் கோயிலின் உயர கூடின வெளிவாசல். சீவேலிக்கு யானைக்கு உள்ளே நுழையும் வசதிக்காய். உள்ளே நுழைந்தவுடன் வலப்பக்கம் பெரிய அரசமரம், சுற்றி நடுவில் பிள்ளையாரும் அருகில் நாகப்பிரதிஷ்டைகளும். சற்று கூட உள்ளே வரும்போது இடப்பக்கம் இன்னொரு பெரிய அரசமரம், சுற்றி பிள்ளையார் நாகர் பிரதிஷ்டைகளும், கோயிலின் நடுவில் தரிசனம் தரும் தேவி பகவதி அம்மன். பிரதட்சணம் செய்து வருகையில் விசாலமான குளம். குளக்கரையில் சிறிய கூரையின் கீழ் பிள்ளையார், பரமசிவன், சாமி விக்கிரகங்கள். குளத்தின் அக்கறையில் கருங்கல் சுவரின் மறுபக்கம் நீண்டு கிடக்கும் பாட்டு விளாகம் தெரு. கொட்டு வாத்தியத்துடன் வரும் சீவேலி பிரதட்சணம்.
தரிசித்து கும்பிடும் வசதிக்காய் உயரமாய் கட்டியிருந்த சில வீடுகளின் உயர்ந்த தெருவாசல் படிக்கட்டுகள், தொட்டு தொட்டிருக்கும் வீடுகளின் கதைகள், எத்தனை எத்தனையோ இணங்காத கண்ணிகளை பொருந்தாத வளையங்களை எழுத்தில் எடுத்தாலும் படைப்பாளியை காத்து நகர இதயத்தில் வெறும் ஒரு கிராமமாய் காத்து கிடக்கும் ஓர் தெரு. நன்றி.